எனக்கு சிரிப்பா வருது, உண்மையை சொல்றேன், எனக்கு ரொம்ப சிரிப்பா வருது. இந்த நாட்டை பாதுகாக்க வந்த சௌக்கிதார் அப்படின்னு தன்னைத்தானே புகழ்ந்துகிட்ட ஒருத்தர் தான் 56 இன்ச் மோடி. இந்த சௌக்கிதாரே ஓடி போய் ரூமுக்குள்ள ஒளிஞ்சுக்கிட்டு சுத்தி சுத்தி போலீஸையும் மிலிட்டரியும் வச்சுட்டு இருக்காருன்னா, சௌக்கிதார்களை அடிச்சு ஓட விடுறதுல ஸ்பெஷலிஸ்டா இருக்கிறவங்க நம்ம விவசாயிங்க. ஏன்னா சுபாஷ் சந்திர போஸ் படத்தை வச்சுட்டு போற வர பொம்பளைங்க எல்லாம் தெருவில் 50 ரூபாய்க்கு நிக்கிறான்னு எழுதிக்கிட்டு இருப்பான். நம்ம கிட்ட வாங்கிட்டு போய் மொத்தமா ஜிஎஸ்டின்ற பேர்ல அத்தனை வருவாயும் கொண்டு போய் மேல வச்சுக்கிட்டான். இங்க நம்ம சும்மா கையை பசஞ்சிட்டு உட்காந்துருக்கோம். மிஸ்டர் 56 இன்ச் மோடி, இந்த பயம் வேணும். உழைக்கிறவன் முன்னாடி உட்காந்து தின்ற உங்களை மாதிரி ஆளுகளா கையை கட்டி தான் நிக்கணும். வணக்கம் தோழர்களே. மிகப்பெரிய அதிர்ச்சியை மோடி சந்திச்சிருக்க. மீண்டும் அணி அணியாக ஆயிரக்கணக்கில் விவசாயிகள் டெல்லியை முற்றுகையிட்டு இருக்கிறாங்க. ஒரு போருக்கு முற்றுகையிட்ட மாதிரி முற்றுகையிட்டு இருக்கிறாங்க. நடுங்கி போயிருக்கிறார் அமித்ஷாவும் மோடியும். இன்னொரு விஷயம் என்ன, எங்களை பாதுகாத்து கொடுங்க அப்படின்னு ஒரு பக்கம் லாரி லாரியா ராணுவத்தை இறக்குறாங்க, இன்னொரு பக்கம் லாரி லாரியா போலீஸை இறக்குறாங்க. ஆயுதங்கள் தாங்கிய போலீஸ் ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் பெரிய பெரிய சிமெண்ட் சுவர்களை கொண்டு வந்து நடு ரோட்ல நட்டுட்டு இருக்கிறாங்க. ரொம்ப பயந்துட்டாரு போல இருக்கு மோடி. விட்டா அவ்வளவுதான், நம்மளை முடிச்சு சாப்பிட்டுருவாங்க. 2024 நாங்க 400 ஜெயிப்போம் 300 ஜெயிப்போம் அப்படின்னு அளந்து விடுறோம், அதெல்லாம் மொத்தமா முடிச்சு விட்டுருவாங்கன்னு மோடிக்கு தெரியும். அதனால பயந்து போய் எல்லைகளை அடைச்சிட்டு ரொம்ப பாதுகாப்பா உள்ள உட்கார்ந்துட்டு இருக்கிறாருங்க. எனக்கு சிரிப்பா வருது, உண்மையை சொல்றேன், எனக்கு ரொம்ப சிரிப்பா வருது. இந்த நாட்டை பாதுகாக்க வந்த சௌக்கிதார் அப்படின்னு தன்னைத்தானே புகழ்ந்துகிட்ட ஒருத்தர் தான் 56 இன்ச் மோடி. இந்த சௌக்கிதாரே ஓடி போய் ரூமுக்குள்ள ஒளிஞ்சுக்கிட்டு சுத்தி சுத்தி போலீஸையும் மிலிட்டரியும் வச்சுட்டு இருக்காருன்னா, சௌக்கிதார்களை அடிச்சு ஓட விடுறதுல ஸ்பெஷலிஸ்டா இருக்கிறவங்க நம்ம விவசாயிங்க. உழைச்சு உழைச்சு ஊருக்கே சோறு போடுற கையா, சுரண்டவனுக்கெல்லாம் நான் பயப்பட மாட்டேன் அப்படின்னு அடிச்சு ஆடுறதுக்கு ரெடியா இருக்கிறாங்க விவசாயிகள். கோரிக்கைகளை முன் வச்சு செய்யறியா என்ன அப்படின்னு மிரட்டி விட்டுருக்குறாங்க. அரசு மிரண்டு போயிருக்கு. அவங்களுடைய நோக்கம் என்ன தெரியுங்களா? டிராக்டர்ல போய் மொத்தமா போய் நாடாளுமன்றத்தை முற்றுகையிட்டு மொத்தமா கதற விட்டுறணும்னு தான் இங்க விவசாயிகள் மிகப்பெரிய பிளான் பண்ணாங்க. ஆனா இந்த தொடர்நடுங்கி கும்பல் அவங்கள பார்த்து பயந்து ஓடி ஒளிஞ்சிட்டு உட்காந்து வேலியை கட்டிக்கிட்டு இருக்கு, சுவர் மாதிரி வேலியை கட்டிக்கிட்டு இருக்கு. ஏற்கனவே டிராக்டர் பேரணின்னு போய் செங்கோட்டை மேலே ஏறி தேசிய கொடியை ஒருத்தர் தூக்கி போட்டுட்டு அங்க போய் காலிஸ்தான் கொடியை ஏத்தி மிகப்பெரிய சர்ச்சையாச்சு, உங்களுக்கு தெரியும். கடுமையா மிரண்டு போயிருந்தாங்க. உலக நாடுகள் இந்தியாவுக்கு எதிராக பேச ஆரம்பிச்சாங்க. உலக நாடுகளில் இருக்கிற அத்தனை போராளிகளும் மக்களுக்காக களத்தில் இயங்குகிறவர்களும் இந்தியா அரசுக்கு எதிராக, மோடிக்கு எதிராக களத்துல நின்னாங்க, கடுமையான விமர்சனங்களை வச்சாங்க. அந்த நிலம் மீண்டும் வந்துடக்கூடாதுன்னு மோடி பயப்படுறாரு. ஆனா எதையுமே கவலைப்படாம ஜம்முன்னு டிராக்டர் எடுத்துட்டு, ஏய் நான் உழைக்கிறவன், நான் ஓட்டு போட்டு தான் நீ எல்லாம் மேல உட்காந்துருக்க, நான் நினைச்சா ஒரு நாற்காலியும் இல்லாம ஆக்கிடுவேன் அப்படின்னு தில்லா டிராக்டரை ஓட்டிட்டு அப்படி பேரணியா போறாங்க பாருங்களேன். பாருங்களேன் இந்த வீடியோவை பாத்தீங்கல்ல, சும்மா அதிருதுலன்ற மாதிரில கிளம்பி வர்றாங்க. புல்டோசர்களை வச்சு எளிய மக்களை மிரட்டி, சிறுபான்மை மக்களை மிரட்டி, தலித்துகளையும் பழங்குடிகளையும் மிரட்டுகிற மோடிகளுக்கு டிராக்டரை வச்சு ஒரு அரட்டி விட்டாங்கல்ல, அங்கதான் விவசாயிகள் இருக்கிறாங்க. யாருக்கும் பயப்படலைங்க. இந்த போராட்டத்துக்கு பேர் என்ன தெரியுமா? டெல்லி சலோ. இந்த பேர் எங்கேயாவது கேட்ட மாதிரி இருந்திருக்கும். டெல்லி சலோ என்கிற பேரை முத முதல்ல ஸ்லோகனா வச்சவர் சுபாஷ் சந்திர போஸ். ஓ, அந்த படத்தை வச்சு சாதி பெருமை பேசிட்டு இருக்க கும்பலுக்கு இது தெரியாது. ஏன்னா சுபாஷ் சந்திர போஸ் படத்தை வச்சுட்டு போற வர பொம்பளைங்க எல்லாம் தெருவில் 50 ரூபாய்க்கு நிக்கிறான்னு எழுதிக்கிட்டு இருப்பான். இந்த கும்பலுக்கு அது தெரியாது, சரியா? சுபாஷ் சந்திர போஸ் அவர்களை அரசியலாக புரிந்து கொண்டவர்களுக்கு தான் இது புரியும். அவர் தான் முத முத சிங்கப்பூரை கைப்பற்றிட்டாருங்க. சிங்கப்பூரை கைப்பற்றி அங்க ஆட்சி அதிகாரத்தை உருவாக்கி கொண்டு அதை முடிச்சுட்டு அங்கிருந்து டெல்லிக்கு வர்றாரு, இந்தியாக்குள்ள வர்றாரு. அப்பதான் டெல்லி சலோ என்கிற ஒரு மிகப்பெரிய ஸ்லோகனோட டெல்லியை கைப்பற்றுவோம் அப்படின்னு வரும்போதுதான் அந்த கடைசி பயணத்துல அவர் இறந்து போறதா சொல்லப்படுகிறது. ஏன்னா இன்ன வரைக்கும் அது ஆதாரப்பூர்வமா நிரூபிக்கப்படல. இந்த டெல்லி சலோ என்கிற ஒற்றை சொல்ல கையில் எடுத்துக்கிட்டு ஏற்கனவே போன வாரம் பினராயி விஜயன் டெல்லியில ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை நடத்தினார். அதிகார வர்க்கத்திற்கு எதிராக கண்ணில் கடப்பார விட்டு ஆற்றவர் பினராயி விஜயன். அவர் டெல்லி சலோ என்கிற அந்த பேரை வச்சுதான், அந்த ஸ்லோகனை வச்சுதான் அங்க போராட்டத்தை நடத்தினார். அதே ஸ்லோகனை கையில எடுத்துட்டு இன்றைக்கு விவசாயிகள் டெல்லி சலோ, டெல்லி வாங்கடா போவோம், டெல்லி நோக்கி போவோம் வாருங்கள், டெல்லியை நோக்கி படையெடுப்போம் அப்படின்னு கிளம்பி இருக்கிறாங்க. இதுல 200க்கும் மேற்பட்ட விவசாய சங்கங்கள் கலந்துக்கிறாங்க. 200க்கும் மேற்பட்ட விவசாய சங்கங்கள் பல கோரிக்கைகளை நிறைவேற்றோன்னு ரொம்ப ஓவரா பேசி சீனை போட்டு எல்லாம் பண்ணி காலில் விழுந்து இந்த 3 அவசர சட்டங்களையும் விவசாய சட்டங்களையும் திரும்ப பெற்றாங்க. உங்களுக்கு தெரியும், 1.5 வருஷம் இந்த போராட்டம் நடந்துச்சு. 750க்கும் மேற்பட்ட விவசாயிகள் இறந்து போனாங்க, செத்து போனாங்க அந்த களத்துல. வெளிநாடுகள்ல படிக்கிற மாணவர்கள் எல்லாம் காசை போட்டு சப்பாத்தி சுடுற மெஷினை வாங்கி இங்க அனுப்புனாங்க. நாங்க உங்களை பாத்துக்கிறோம், நீங்க போராட்டத்தை கையில் எடுங்க, உங்கள் நியாயமான நீதிக்கான போராட்டம் வெல்லட்டும்னு அவங்க பக்கத்துல என்னாங்க. உலக நாடுகள் முழுவதும் இருக்கிற தமிழர்களும் இங்க இருக்கிற இந்தியர்களும் இந்த விவசாயிகளுடைய போராட்டத்திற்கு அரணா நின்னாங்க.
இதை ஒடுக்கிறதுக்கு என்னென்னமோ பண்ணாங்க. உள்ள மது பாட்டிலோட ஒருத்தர் அனுப்பி, பாருங்க பாருங்க விவசாயிங்க மது குடிக்கிறாங்க, விவசாயிங்க வந்து போதை மருந்துக்கு அடிக்டா இருக்காங்க, விவசாயிங்க வந்து பணத்தை வச்சு உள்ள சூதாடுற எல்லா வழியிலையும் முயற்சி பண்ணாங்க. ஆனால் இங்க இருக்கிற சீக்கியர்கள் ரொம்ப தெளிவா அத்தனை பேரையும் அம்பலப்படுத்தினாங்க. தூக்கிட்டு வந்து அப்படியே பத்திரிகையாளர் முன்னாடி போட்டு, இந்தா இவன் இது பண்றேன், இவன் இது பண்றேன், இவனை இவங்க அனுப்பியிருக்காங்க, இவனை இவங்க அனுப்பியிருக்காங்க, புடிச்சுக்கோங்க அப்படின்னு கையில புடிச்சு கொடுத்துட்டாங்க. அப்ப என்ன அர்த்தம் தெரியுமா? இவங்க பத்தின அத்தனை சூழ்ச்சியும் உடைச்சு அந்த போராட்டத்தை வலுவா கொண்டு போனாங்க. அங்க இருந்த விவசாயிகள் இந்தியாவில், அதுவும் குறிப்பா வட இந்திய விவசாயிகள், தென்னிந்தியாவில இருந்து நம்ம ஆட்களும் நிறைய போனாங்க. இப்படியான அந்த விவசாய போராட்டத்தை கடைசியில காலில் விழுந்தா வாபஸ் வாங்கினாரு. அப்ப அவர் என்ன சொன்னாரு? நான் கொஞ்ச நாள்லயே உங்களுக்கான கோரிக்கைகளை நிறைவேற்றி கொடுக்கிறேன் அப்படின்னாரு. அந்த கோரிக்கையில ஒன்ன கூட இன்ன வரைக்கும் நிறைவேற்றல. அதுல முதல்ல அவங்க வைக்கிறது பொருள்களுக்கு குறைந்தபட்ச விலை, அடிப்படை ஆதார விலை. அதுல குறைந்தபட்ச விலை, ஒரு தக்காளி இன்னைக்கு 50 ரூபா விற்கும். இன்னும் ஒரு ரெண்டு மாசம் கழிச்சு மழை தண்ணி எதுவும் இல்லை, அல்லது ஓவரா மழை பெஞ்சு தக்காளி பூரா அழுகி போச்சு அப்படின்னா ஒரு கிலோ தக்காளி 200 ரூபாய்க்கு விற்பாங்க இல்லையா? இப்ப 10 ரூபா விற்கும் போது விவசாயி பாதிக்கப்படுவான், 200 ரூபாய்க்கு விற்கும் போது விவசாயிக்கு லாபம் கிடைக்காது. இடையில வாங்கி விற்கிறவன் லாபம் பார்த்துட்டு போயிட்டே இருப்பான். எங்கேயோ ஒரு விவசாயி, பெரு விவசாயிகளுக்கு அந்த லாபம் கிடைக்கும், சின்ன சின்னதாக வச்சிருக்கிற விவசாயி லாபம் கிடைக்காது. அப்ப என்ன கேட்கறாங்க தெரியுமா? ஒரு தக்காளி வாங்குறதுனா அதுக்கு ஒரு நிரந்தரமான ஒரு சின்ன விலை நிர்ணயம். அதை விட குறைஞ்சு போச்சுன்னா விவசாயி செத்துருவான். கூட போறப்ப நம்ம பார்த்து அதுக்கேற்ற மாதிரி சந்தை விலையில வித்துக்கலாம். ஆனா குறைஞ்சு போய் நிறைய விவசாயிகள் தற்கொலை பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. 8 நிமிஷத்துக்கு ஒரு விவசாயி இந்தியாவில தற்கொலை பண்ணிட்டு இருக்கான் மோடி ஆட்சியில. அப்ப இதை தடுக்கணும் இல்லையா அப்படின்னு அவங்க கேட்கறாங்க. இதுல என்ன தப்பு? ஒரு தக்காளிக்கோ ஒரு வெங்காயத்துக்கோ ஒரு அரிசி பருப்பு எல்லாத்துக்கும் குறைந்தபட்ச ஆதார விலை வைங்கன்ற. இது அடிப்படை தேவையான பொருளுங்க. அது குறைந்தபட்ச விலை நிர்ணயிச்சாதான் விவசாயி உயிரோட இருப்பான். அப்பதான் நாளைக்கு வந்து சோறு தின்ன முடியும். உங்க டிஜிட்டல் மணி வந்து சோறு போடாது இல்லையா? அதை கேட்கறாங்க, கொடுக்க மாட்டேன்றாரு. விவசாயிகளுடைய கடனை தள்ளுபடி பண்ணுங்கன்னு பல முறை போராட்டம் நடத்தினாங்க. நான் தள்ளுபடி பண்ண மாட்டேன்றாரு. 25 லட்சம் கோடி, 25 லட்சம் கோடி, 25 லட்சம் கோடியே வாராக்கடன் சொல்லி கார்ப்பரேட் நிறுவனங்களுக்கு தள்ளுபடி செஞ்சாரு மோடி. ஆனா வெறும் 20,000 30,000 வச்சிருக்கிற சில ஆயிரம் கடனை தள்ளுபடி பண்ண மாட்டோம், அதெல்லாம் மாநில அரசுகள் பார்த்துக்கணும்னு நம்ம பக்கம் கையை கழுவி விடுறாரு. நம்ம பார்த்துக்குவோம், அது வேற விஷயம். எல்லா மாநில அரசுகளுக்கும் அந்த வலுவான சூழல் இருக்குமான்னு தெரியாது. இப்ப நம்மளே வந்து இருக்கிற காசை போட்டு உருட்டிட்டு இருக்கிறோம். நம்ம கிட்ட வாங்கிட்டு போய் மொத்தமா ஜிஎஸ்டின்ற பேர்ல அத்தனை வருவாயும் கொண்டு போய் மேல வச்சுக்கிட்டான். இங்க நம்ம சும்மா கையை பசஞ்சிட்டு உட்காந்துருக்கோம். அதுக்குள்ள எவ்வளவு நேர்மையா வாழ முடியும், தலை நிமிர்ந்து வாழ முடியும்னு பார்த்துட்டு இருக்கோம். அப்ப எல்லா மாநிலங்களுக்கும் இது வாய்ப்பு கிடையாது. அப்ப ஒன்றிய அரசு விவசாயிகளுடைய கடனை தள்ளுபடி பண்றா அப்படின்னு கேட்டு போராட்டத்தை பண்றாங்க இங்க விவசாயிகள். விவசாயிகளுக்கான ஓய்வூதியம் ஏன் கொடுக்க கூடாது? உழைச்சு உழைச்சு ஓடா போய் மழையிலையும் வெயிலையும் நிலத்தோட மல்லு கட்டி 5-6 வயிற்றுக்கு சோறு சாப்பிட்றோம்னா அது காரணமே விவசாயி தானே. அவங்களுக்கே ஓய்வூதியம் கொடுக்க கூடாது. எம்புட்டோ காசு வீணா போகுது, எவ்வளவோ கார்பரேட் நிறுவனங்கள் வாயில போட்டுட்டு போகுது எங்களுடைய வரி பணத்தை. ஏன் ஏழை விவசாயிகள் கொடுங்களே, இப்ப என்ன கெட்டு போப்பது? குறைந்தபட்ச ஒரு வாழ்வாதாரத்தை உருவாக்கலாம்ல. அவங்களுக்கு மாதாந்திரத்திற்கான தானியங்கள் இவ்வளவு, அவங்களுக்கான பருப்பு இவ்வளவு, அவங்களுக்கு செலவுக்கு இந்த அடிப்படையான ஒரு பென்ஷனு சொல்லுங்களேன், என்ன குறைஞ்சு போகுது இந்தியா? நீங்க தான் வல்லரசு ஆயிட்டோம், நாங்க பொருளாதாரத்துல மேல ராக்கெட் மாதிரி போயிட்டோம்ன்றீங்களே, அந்த ராக்கெட்டை கொஞ்சம் ஸ்லோ பண்ணி கொஞ்சம் இந்த பக்கம் தள்ளி விடுங்க, சரியா போகும். இதுக்கான போராட்டம் தான் விவசாயிகள் போடுற போராட்டம். அடிப்படை தேவைகளுக்காக அரசுகிட்ட கையேந்திர ஒரு நாடு இருக்குன்னா அது எவ்வளவு கேவலமான நாடுன்னு பாருங்க. இந்த நாட்டினுடைய வயிறை பார்த்து உழைச்சு உழைச்சு சோறு போடணும்னு நினைக்கிற ஒரு விவசாயிய கையேந்த விடுறதை விட கேவலம் இந்த நாட்டுக்கு வேற என்ன இருக்குன்னு நான் கேட்கிறேன். என்ன இருக்கு? பணக்காரன் பூரா டைய கட்டிட்டு வந்து இப்படி நிக்கிறான். ஆத்தா பணம் தவிர அடுத்து நம்முடைய வயிற்றுக்கான சோத்துக்கு வேலை பார்க்கறது விவசாயிங்க. அவங்களாம் இல்லைன்னா நம்ம வெளிநாட்டுல இருந்து இறக்குமதி பண்ணோம்னா சோறுன்னு பேப்பர்ல தான் எழுதி தின்னணும். அந்த சூழல்ல இந்த விவசாயிகளை அவமானப்படுத்திக்கிட்டு அசிங்கப்படுத்துறது இந்த காவி கும்பல். அதுலயே என்ன பயம் தெரியுங்களா? உள்ள வந்தாங்கன்னா முடிச்சிருவாங்கன்னு தெரிஞ்சு போச்சு. அதனால அவங்க வருகிற எல்லா பாதைகளையும், இப்ப ஹரியானால இருந்து வர்றாங்க, பஞ்சாப்ல இருந்து வர்றாங்க, உத்தரப்பிரதேசல இருந்து வர்றாங்க. இந்த பாதைகள் இருக்கு இல்லையா, அந்த சந்திக்கிற பாதைகள், டெல்லியில வந்து சேர்ற பாதைகள் அத்தனையும் அடைச்சாச்சு. எப்படி அடைக்கிறாங்க? நம்ம அந்த மெட்ரோ ட்ரெயின்லாம் போடும்போது தூக்கிட்டு வந்து பாலம் பாலமா மேல வச்சு சேர்ப்பாங்க தெரியுமா? பெரிய பெரிய பிட்டு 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 பீஸா இருக்கும். சிமெண்ட் பீசஸ் கொண்டு வந்து அதுல சேர்ப்பாங்க. அது மாதிரி சின்ன சின்ன சிமெண்ட் சுவர் மாதிரி இருக்கிற பீசஸ் கொண்டு வந்து அதை தட்டவே முடியாது, தள்ளவே முடியாது நம்மளால. அதை கிரேன் மூலமா தூக்கி அங்க ரோட்ல அடுக்கி ஒரு சுவரை போல உருவாக்கியிருக்காங்க. இந்த பயம் வேணும் மிஸ்டர் 56 இன்ச் மோடி, இந்த பயம் வேணும். உழைக்கிறவன் முன்னாடி உக்காந்து தின்ற உங்களை மாதிரி ஆளுகளா கையை கட்டி தான் நிக்கணும். பூரா அப்படியே சவருங்க. அதுக்கப்புறம் அதையும் தாண்டி வந்துடக்கூடாதுன்னு அந்த பெல்ட் இருக்குல்ல, ஆணி பெல்ட், இந்த வரிசையா ஆணி இருக்கும், அதை ரோட்ல போட்டு வச்சிருப்பாங்களா, அந்த ஆணி பெல்ட் போட்டு அது ஒரு 1/4 கிலோமீட்டருக்கு போகுது. என்ன கேவலம் அது. இது பரவாயில்லன்னு ஆயுதங்களோட போலீஸ் இறக்கிருக்காங்க. அதுலயும் தண்ணி அடிச்சு கூட்டத்தை கலைக்கிறதுக்கான வண்டி, சின்ன சின்ன துப்பாக்கி இந்த குண்டுகளை போடுறதுக்கான வண்டி, அப்புறம் ராணுவத்தினர் ஒரு பக்கம் இறக்கப்பட்டிருக்கிறாங்க. இதுல ஏரியா ஏரியாவை செக் பண்ணிட்டு இருக்கிறாங்க. டெல்லி முழுதும் பரிசோதனை செய்யப்பட்டு இருக்கு. டெல்லியினுடைய புறநகர் பகுதியெல்லாம் பரிசோதனைக்கு உட்படுத்தப்பட்டிருக்கு. எதுக்குன்னு கேக்குறீங்களா? 15 15 பேரா அல்லனா 5 5 பேரா ஏதோ வேலைக்கு வர்ற மாதிரி கிளம்பி அவங்க வாட்டுக்கு வந்து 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 அங்கங்க அங்கங்க வந்து மொத்தமா வந்து நாடாளுமன்றத்தை முற்றுகையிட்டாங்கன்னா அது பெரிய அவமானமா போயிரும். இப்ப நாடாளுமன்றம் நடந்துகிட்டு வர இருக்கு, அது ரொம்ப கேவலமா போயிரும் எங்களுக்கு அப்படின்னு தனித்தனியா வீடு வீடா போய் பரிசோதனை பண்ணிட்டு கிடக்கு. அம்புட்டு அள்ளு விட்டுருக்கு. வீடு வீடா போய் பரிசோதனை பண்ணிட்டு இருக்காங்க. 3 நாளைக்கு இன்டர்நெட்டை கட் பண்ணிட்டாங்க. 3 நாளைக்கு, இன்னையில இருந்து வர 13ஆம் தேதி வரைக்கும் 3 நாளைக்கு இன்டர்நெட் கிடைக்காது. ஏன்னா இன்டர்நெட் வழியா அவங்க வந்து மெசேஜை பாஸ் பண்ணி எல்லாரையும் திரட்டிடுவாங்களாம். அதுக்கு பயந்துகிட்டு இன்டர்நெட்டை கட் பண்ணி வச்சுக்கிட்டு உட்காந்துருக்கு. டெல்லியில இருந்து இந்த நொய்டா கிட்ட போய் டெல்லிக்குள்ள சேங்கிற அந்த நெடுஞ்சாலை, அந்த நொய்டா நெடுஞ்சாலை அங்க அதுல போய் ஒரு பெரிய தடுப்பு போட்டாச்சு. மகாமாயான்னு ஒரு இடம், அங்கேயும் பார்டரு. சில்லா பார்டர்னு ஒரு இடம், அங்கேயும் பார்டர் கட்டியாச்சு. அப்ப உள்ளேயே நுழைய விடாம நாலா பக்கமும் போடுற அளவுக்கு மிரட்டி விட்டுருக்குறாங்க சங்கிகளை இந்த விவசாயிங்க. சோ நம்ம என்ன நினைக்கிறோம் தெரியுங்களா? உழைக்கிறவர்களை மதிக்க தெரிஞ்ச அரசு தான் மக்களுக்கான அரசு. உழைக்கிறவங்க நீண்ட நெடுங்காலமாக தங்களுடைய கோரிக்கைகளை வைத்து போராடும் போது அதை வேடிக்கை பார்க்கிற அரசு நமக்கு தேவையில்லை. அந்த அரசு கார்பரேட்டுக்கு கால் கழுவுறாங்க அப்படின்னா அதை வேடிக்கை பார்த்துட்டு உட்கார்ந்துருக்க முடியாது. உழைக்கிற மக்கள் பக்கம் நாம் நிற்க வேண்டும். அதுல எனக்கு ரொம்ப பிடிச்ச இடம் என்ன தெரியுங்களா? இந்த போராட்டத்தின் ஒரு பகுதியா ஒரு ஐயா ஒரு போஸ்டர் வெளியிட்டிருக்காரு. அது என்ன தெரியுமா? தன்னுடைய பேரனை வயல்ல இறக்கி அந்த சகதியில அவனை நிறுத்தி கையில ஒரே ஒரு நாத்தை கையில கொடுத்து நிறுத்தி இருக்கிறாரு. அதுக்கு என்ன அர்த்தம்? பார்க்கும்போது நான் சென்டிமெண்டா அப்படி கலங்கி போயிட்டேன். நல்ல படம், பார்க்க சந்தோஷமா குதூகலமா இருக்கும். அது சொல்ற அரசியல் என்ன தெரியுமா? நான் தோத்து போனாலும், நீ என்ன கொன்னாலும், என்ன தோக்க படிச்சுட்டு போனாலும், அல்லது என்னை ஒடுக்கி நீ வந்து கசக்கி பிழிஞ்சு என்னை ஒண்ணு இல்லாம ஆக்குனாலும், என் பேரன் இருக்கான் எனக்கு பின்னாடி அந்த விவசாயம் என்கிற ஆயுதத்தை ஏந்தி நாற்ற கையில ஒத்த நாத்தை வச்சு சிரிச்சிட்டு இருக்கான் அந்த குழந்தை. என் குழந்தை, என் பேரன் பேத்திகள் வந்து உங்களோடு மல்லு கட்டுவார்கள்னு அந்த படம் சொல்றதா நான் புரிஞ்சுக்கிறேன். ரொம்ப சென்டிமெண்டா இருந்துச்சு. இந்த விவசாயிகளுடைய போராட்டம் வெல்லட்டும், நாம அதுக்கு பக்கத்துல நிக்கிறோம்.